Episode இருபத்தி ஒன்பது. உனக்கும் ருத்ராவுக்கும் ஊரை கூட்டி என்கேஜ்மெண்ட் பண்ண பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டில் எல்லாமே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க காவேரி. இதை கேட்ட கௌரி டின்னர் டேபிளில் இருந்த கத்தியை எடுத்து தன்னைத்தானே குத்திக்க போனான். அப்போது காவேரி அதை தடுத்து, ஏன் கௌரி இப்படி பண்ணுற அப்படின்னு பதறி போயிட்டாங்க. இதை கேட்ட கௌரி, என்னை சாவடிச்சிடு, என்னை சாவடிச்சிடுமா, அந்த ருத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சாவுறதுக்கு நான் இப்போவே செத்து போகிறேன். ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க எல்லாரும்? என் வயசு என்ன, அவன் வயசு என்ன? எனக்கு ஒரு இருபத்தி அஞ்சு தான் ஆகுது, ஆனால் அவனுக்கு முப்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏன் என்னை இப்படி கட்டாயப்படுத்துறீங்க? அவன் கூட இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து அவனை பிடிக்காது, உங்களுக்கே தெரியும்ல. அவனை போய் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறீங்க, இதில் என்ன நியாயம் இருக்குது? நான் அவன் கூட சந்தோஷமாக இருக்க மாட்டேன், எனக்கு அவன் வேணாம், எனக்கு அவன் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கௌரிக்கு மூச்சு இழுக்க ஆரம்பிச்சுது. அவளை மூச்சை விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சா, துடிச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்த க காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க. மறுபுறம் லக்ஷ்மி ரொம்பவே வேகமாக வீட்டுக்கு வந்தாங்க. அப்போது ராமையாவை பார்த்து லக்ஷ்மி ஷாக் ஆகி நின்னாங்க. அப்போது ராமையா லக்ஷ்மியை பார்த்து அவருக்கு சந்தோஷம் தாங்கிக்க முடியல. ஓடி அவங்க கிட்ட போய், லக்ஷ்மி அம்மாடி எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க தன் அப்பாவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சவுண்டெல்லாம் கேட்ட பார்வதி கிச்சன்ல இருந்து வெளியில வந்து பார்த்தாங்க. அப்போ லக்ஷ்மியை பார்த்த உடனே, நான் நான் சொன்னேன் இல்லைங்க, அவளால் ரொம்ப நாள் திமிரெல்லாம் காமிச்சிட்டு இருக்க முடியாது, நம்மளை வெறுத்து அவளால் இருக்க முடியாதுங்க. பார்வதி சமைச்ச சாப்பாடை எல்லாருக்குமே பரிமாறினாங்க. எல்லாரும் சோஃபாவில் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போதான் நிலா அவங்க பாட்டியை பார்த்து, பாட்டி இவ்வளோ வருஷமாக நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஏன் எங்களை தேடி வரல, எங்களை பார்க்கவே வரல அப்படின்னு கேட்டா. அதுக்கு பார்வதி, உங்கள் அம்மா லக்ஷ்மி எங்களுக்கு ஒரே பொண்ணு, அதனால ரொம்பவே செல்லமாக நாங்கள் அவளை வளர்த்தினோம். ஆனால் அவள் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் சரிதான், ஆனால் காலேஜ் போன உடனே ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொல்லி வந்து நின்னான். சரி புள்ள ஆசைப்படுதேன்னு நாங்களும் சரின்னு சொன்னோம். அதுக்கப்புறமா அந்த பையனை பற்றி விசாரித்தோம். அப்போ தான் எங்களுக்கு அவன் ஒரு ஃப்ராடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை லக்ஷ்மி கிட்ட சொல்கிறதுக்கு நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. அவன்தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னான். எனக்கு கோவம் வந்து நான் தெரியாமல் அவளை அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நைட்டோட நைட்டாக அவன் கூட ஓடி போயிட்டா.
நாங்களும் ரொம்பவே பயந்து போனோம், பதறி போனோம். எல்லா இடங்களிலையும் எங்கள் பொண்ணை தேட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு இடத்துலையும் தேடிக்கிட்டே இருந்தோம். நாட்கள் மாதங்களாச்சு, மாதங்கள் வருடங்களாச்சு. ஆனாலும் எங்கள் பொண்ணை எங்களால் கண்டுபிடிக்க முடியலை. நாங்களும் சரி அவள் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஆனாலும் மனசு கேட்கவே இல்லை. அந்த ராட்சசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் என்ன கஷ்டப்படுறாளோன்னு யோசித்த என் மனசு நிம்மதியாக தூங்கவே இல்லை. திருப்பி திருப்பி அவளை தேட சொல்லி என்னோட எல்லா ஆட்களையும் நான் அனுப்பி வச்சேன். ஆனாலும் லக்ஷ்மி என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு நாள் அவன் எங்கள் வீட்டு முன்னாடி வந்து நின்னான். தனி ஆளாக இல்லை, கையில் ஒரு குழந்தையோட. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவள் மேலே இருந்த கோவத்தில் அவளை நாங்கள் அப்செட் பண்ணல. நாட்கள் அப்படியே போச்சு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா தனியாக ஒரு வீடு எடுத்து உங்களை தனியாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, அப்போ இருந்த கோபமான மனநிலையில் உன்னோட அம்மாவை எங்களால் ஏற்றுக்க முடியல. ஒரு கட்டத்தில் எங்களால் சுத்தமாக முடியலை. நாங்களாக போய் அவளை கூப்பிட்டோம். ஆனாலும் அவள் வரவே மாட்டேன்னு ஒத்த புடியில் நின்றுட்டா. இனி என்ன பண்ண முடியும் சொல்லு? சரின்னு சொல்லி நாங்களும் அவளை விட்டுட்டோம் அப்படின்னு பார்வதி சொன்னாங்க. இதை கேட்ட நிலா, அப்போது எங்கள் அம்மா ஒரு சிங்கப்பெண் இல்லை பாட்டி அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே, ஆமாம்மா, உங்கள் அம்மா தனியாளாக ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்திருக்கா, அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நிலா, நாங்கள் இங்கே தான் இருக்கோன்னு அப்போ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேள்வி கேட்டா. அதுக்கு பார்வதி சிரிச்சுக்கிட்டே, ஓ அதுவா, அது ஒரு நாள் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்போ பஸ் ஸ்டாண்டில் உங்கள் அண்ணனை பார்த்தோம். அவன்தான் உங்கள் அம்மாவை உரிச்சு வச்சிருக்கானே, அதனால் பார்த்த உடனே கண்டிப்பாக இவன் என்னோட பேரனாக தான் இருப்பான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அன்னைக்கு அவன் ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தான். நாங்களும் பார்த்துட்டு சைலண்ட்டாக இருந்தோம். ஆனால் அவனை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு உணர்வு வந்தது. எங்கள் ஆளுங்களை விட்டு அவனை பற்றி விசாரிக்க சொல்லும்போது தான் உண்மையாகவே அவன் லக்ஷ்மியோட பையன் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவன்கிட்ட பேசி பேசி அவன்கிட்ட நெருங்கினோம். கொஞ்சம் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் அவன்கிட்டயே நாங்கள் உண்மையை சொன்னோம். அதுக்கப்புறமா உங்கள் யாருக்கும் தெரியாமல் அடிக்கடி எங்களை வந்து பார்த்துட்டு போவான் என்று பார்வதி சொன்னாங்க.
மறுபுறம் கௌரி ரொம்ப அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க ரொம்ப மோசமான நிலையில் இருந்தா. அதனால் அவளை ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா காவேரி கத்த ஆரம்பித்தாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? அப்பவே சொன்னேன், அவளுக்கு ருத்ராவை சுத்தமாக பிடிக்கல. சின்ன வயசுல ஏதோ உங்கள் அக்காவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தினால என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க பார்க்குறீங்களா நீங்கள்? உங்களுக்கு நியாயமா இருக்கா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாரு, உனக்கும் அக்காவுக்கும் கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இல்லவே இல்லை. என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாடி அவ இப்ப எப்படி இருக்கான்னு பாரு. பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு, ஒத்த பொண்ணுன்னு என் உயிரையே கொடுத்து வளர்த்தேன். அவளை இந்த நிலைமைக்கு பார்க்க வச்சுட்டேடா பாவி என்று கூறி கார்த்திகேயனோட சட்டையை பிடிச்சாங்க. ஆனால் கார்த்திகேயனும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்ட ஒரு நர்ஸ், இது ஹாஸ்பிட்டல், நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தை கிடையாது. நீங்கள் போடுற சவுண்ட் மற்ற பேஷண்ட்டுக்கும் டிஸ்டர்ப் பண்ணுது, அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரி அவர்கிட்ட எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்து அழ ஆரம்பித்தாங்க. மறுபுறம் யுவராஜ் ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அப்போது ஒருத்தன் சம்மந்தமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே கொடையை விரிச்சுக்கிட்டு கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு கையில் ஜூஸ் இன்னொரு கையில் புக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தான். இதை பார்த்து யுவராஜ், யாரா இந்த ஜோக்கர் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கான்? இந்த அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்லை, யாருன்னு தெரியாமல் ரோட்டில் போகிற பிச்சைக்காரனுங்களை கூட வீட்டில் உட்கார வச்சிடுவார் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டே, அம்மா எதுக்கும்மா கண்ட பிச்சைக்காரங்களெல்லாம் வீட்டில் உட்கார வச்சிருக்க? இந்த காலத்து பிச்சைக்காரனுங்க ரொம்பவே அப்டேட் ஆயிட்டாங்கனுங்க, ட்ரெஸ்ஸு கூலிங் கிளாஸு ஐஃபோனுன்னு ரொம்ப தான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆலியா அப்புறம் நலன் சிரிக்க, ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு பிச்சைக்கார மாதிரி தெரியுதா அப்படின்னு கௌதம் கேட்டான். இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, ஓ கௌதம் நீயா, சாரிடா, நான் உள்ளே வரும்போது சம்மந்தமே இல்லாமல் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கொடையெல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருந்தியா, அதான் அடையாளம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணான். இதை கேட்ட கௌதம், இன்சல்ட், என்னையே நீ இன்சல்ட் பண்ணுறேல, இரு இரு உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, பத்து நிமிஷம் இங்கே நில்லு, இப்போ வர அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு போனான்.
அந்த நேரம் யுவராஜ் போடா கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகுறதுக்காக அவன் ரூமுக்கு போனான். திரும்பி வந்த கௌதம் பார்க்கும்போது அங்கே யுவராஜ் இல்லை. மரியாதை தெரியாத பையன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் உட்காந்து மறுபடியும் புக்கு படிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் லக்ஷ்மி ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை அர்ஜுன் யோ கவனிச்சான். அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா உள்ளே வரும்போதுலேருந்து நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்னாச்சுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு லக்ஷ்மி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்னோட வாழ்க்கையில் நான் யாரை பார்த்துடவே கூடாதுன்னு நினச்சனோ நான் அந்த நபரை இன்னைக்கு பார்த்தேன். அதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. என்னை பார்த்த உடனே வந்து வெறுப்பேற்றி விட்டுட்டு போயிட்டான், அதான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன், அம்மா யாரை பார்த்துருப்பாங்க, இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்களே அப்படின்னு யோசிச்சவன் ஒரு கெஸ் அவனுக்கு இருந்தது. அம்மா அதெல்லாம் விட்டுருங்க, எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் இப்போ உங்கள் மடியில் படுக்க போகிறேன், எனக்கு ஒரு நல்ல கதையை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மி அவன் தன்னை டைவர்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் சிரிச்சுக்கிட்டே அவனை மடியில் படுக்க வைக்க லக்ஷ்மி ஆர்ஜுனோட தலையை மெதுவாக வருடி விட்டபடியே, அர்ஜுன் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அர்ஜுன், சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்க, இல்லைடா கடன்காரங்களுக்கும் வீட்டு ரெண்டெல்லாம் நீயா கட்டுன, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட அர்ஜுன், என்னம்மா கனவு கண்டியா? எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சி இன்னும் ஒரு மாதம் கூட முழுசாக முடியலை, இன்னும் சேலரியே வரல, அதுக்குள்ளே நான் எப்படிம்மா எல்லாருக்கும் காசு கொடுத்துருப்பேன்? அட போம்மா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு, நான் கடன்காரங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டேனா, அது மட்டும் இல்லாமல் தங்கச்சியை நல்ல காலேஜில் சேர்க்கணும்னு நான் சொன்னேன்தான், ஆனால் அதுக்கு இன்னும் டைம் இருக்குமா, அவளுக்காகவும் நான் காசு சேர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் கடன்காரங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் எல்லா காசும் செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி ரொம்பவே குழப்பமா, அர்ஜுன் கொடுக்கலன்னா அப்போ யார் கொடுத்துருப்பா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. மறுபுறம் கௌரியோட நிலைமை மோசமாக இருந்தது. கௌரிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த வருத்தம் எதுவுமே கார்த்திகேயன் கிட்ட இல்லை. அவர் ரொம்பவே கூலாக இருந்தார். காவேரிக்கு கார்த்திகேயனை பார்க்கும்போது ரொம்பவே கோவ கோவமாக வந்தது. அதே நேரம் கௌரிக்கு ஒரு நர்ஸ் ட்ரிப்ஸ் போடுறதுக்காக வந்தாங்க. அப்போ கௌரி கண்ணை திறந்து பார்த்தாங்க. அவங்க கிட்ட வந்த நர்ஸ் ரொம்ப பாசமா அவ தலையை தடவி விட்ட மாதிரியே, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌரி, சிஸ்டர் ப்ளீஸ் என்னை சாக விட்டுருங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சிஸ்டருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு.
அம்மாடி, சாகிறது தான் வர எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுனா இந்த பூமியில யாருமே வாழ மாட்டாங்க. இங்க பாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம நின்று போராடணும். அப்பதான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். சாகணும்னு நினச்சிட்டா பிரச்சனை முடிஞ்சிடாதுமா, நம்ம வாழ்க்கை தான் முடிஞ்சிடும். இங்க பார், நீ அமைதியாக படுத்து தூங்கு, உனக்கு ஒன்றும் இல்லை, சீக்கிரமாக உன்னை வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌரி, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் நான் ஒருத்தனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் என்னை விட வயசுக்கு ரொம்ப பெரியவனை கல்யாணம் பண்ணி வைக்க ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது, சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த சிஸ்டரை பார்த்து, நீங்கள் சொல்கிறது சரிதான் சிஸ்டர், நான் இனிமேல் வாழணும், நான் காதலிச்சவனுக்காக எவ்வளோ வேணாலும் போராட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை எடுத்து ஆஜுனுக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஒரு பார்ல ரவிவர்மா கிட்ட நல்லா தண்ணி அடிச்சுட்டு ரவிவர்மா கிட்ட, இத்தனை வருஷமா நான் யாரை தேடிக்கிட்டு இருந்தேனோ அவளை நான் இன்னைக்கு பார்த்துட்டேன். ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடிக்கிட்டே இருந்தா, ஆனால் இன்னைக்கு என் கண்ணில் பட்டுட்டா. அதான் சொன்னேன்ல, என் கிட்டேருந்து ரொம்ப நாள் யாராலையும் தப்பிச்சிருக்க முடியாதுன்னு, அதான் அவள் மாட்டிக்கிட்டா. இனிமேல் அவள் சந்தோஷமா இருக்க மாட்டா, நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு பிரசாந்த். உறவு மலரும்.